வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். TNPSC group one B Hindu சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் பதவிக்கான ரிசல்ட்டு வந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியிட்டிருக்காங்க. இந்த தேர்வை எழுதியவர்கள் வந்து ப்ரிலிமினரி கிளியர் பண்ணி, மெயின்ஸ் கிளியர் பண்ணி, இன்டர்வியூ அட்டன் பண்ணி, அதாவது இன்டர்வியூ வந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு நடந்தது. கிட்டத்தட்ட நாற்பது பேர்னு நினைக்கிறேன் அதில் பங்கேற்றார்கள். ரிசல்ட்டு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விட்டிருக்காங்க. எங்களுடைய இன்ஸ்டியூட்டில் R Sathyavathi, K Jenny, V Rajeswari, S Karthikeyan இந்த நாலு பேரும் எங்களுடைய இன்ஸ்டியூட்டில் படித்து வெற்றி பெற்று உதவி ஆணையராக, அதாவது ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் கமிஷனராக பதவியேற்க போகிறத நினச்சி நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். இந்து சமய அறநிலைத்துறையில் உதவி ஆணையராக சிறந்த முறையில் பணியாற்ற Valluvar Vasagar Vattam இவர்களை வாழ்த்துகிறது. Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். இது வெறும் சாதாரண சொல் கிடையாது, இது மந்திர சொல். ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி கிரேடு ஒன்று, கிரேடு செவன் பி எட்டில் எல்லாம் நல்ல சக்ஸஸ் ரேட்டை கொடுத்துருக்கோம். இப்போ மறுபடியும் இந்த உதவி ஆணையர் பதவியில் எங்களுடைய பயிற்சி மையத்தில் பயிற்சி எடுத்த நான்கு நபர்கள் தேர்வு பெற்றது மிகவும் சந்தோஷமான விஷயம். இந்த நாலு பேரும் நல்லபடியாக ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் கமிஷனராக பணிபுரிய மீண்டும் வள்ளுவர் வாசகர் வட்டத்தினுடைய சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம்.